உங்கள் பெயரின் முதலெழுத்தை வைத்து நீங்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று தெரிந்து கொள்ள வேண்டுமா? அப்போ இந்த வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள். உங்களுடைய பெயர் D என்ற எழுத்தில் தொடங்கினால் நீங்கள் அளவுக்கு அதிகமான மனத்தின்மை கொண்ட நபராக இருப்பீர்கள். வணிகம் புரியும் அறிவு உங்களிடம் மிகவும் அளவுக்கு அதிகமாக அமைந்திருக்கும். ஆளுமை போன்ற குணம் கொண்டிருப்பீர்கள். நீங்கள் இருக்கும் இடம் மிகவும் சுத்தமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். நீங்கள் மிகவும் நம்பிக்கை மிக்க நபராக விளங்குவீர்கள். பிறருக்கு உதவி செய்யும் குணம் உங்களிடையே அதிகம் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த Tamil யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.